வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் பணத்தை குவிக்கும் நான்கு ராசிக்காரர்கள். சனி பகவான் உங்களுக்கு அள்ளி கொடுக்க போகிறார். நீங்கள் செய்ய வேண்டியது இதுதான். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதிய ஆண்டில் சனி பகவான் நான்கு ராசிகளுக்கு சுப பலன்களையும் அதிர்ஷ்டத்தையும் வாரி வழங்கப் போகிறார். அது குறித்து இப்போது நாம் தெரிந்து கொள்ளலாம். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் சனி பகவான் மீன ராசியில் சஞ்சரிக்கிறார். இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒருமுறை ராசியை மாற்றும் சனி பகவான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டு முழுவதுமே மீன ராசியிலேயே பயணிக்கிறார். இதனால் இந்த புதிய ஆண்டில் சனி பகவானின் ஆசியை நான்கு ராசிக்காரர்கள் முழுமையாக பெற இருக்கிறார்கள். பல விதங்களில் பல்வேறு நன்மைகளை வளங்களை பெறப்போகிறார்கள். அந்த நான்கு ராசிகள் குறித்து இப்பொழுது விரிவாக தெரிந்து கொள்ளலாம். ரிஷபம். ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி பகவான் பதினோராவது வீடான லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். சனி பகவான் லாபஸ்தானத்தில் இருப்பது என்பது மிகப்பெரிய பணவரவை குறிக்கும். எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ரிஷபராசிக்காரர்கள் பொருளாதார ரீதியாக புதிய உயரத்தை பெறப்போகிறார்கள். இந்த ஆண்டில் அவர்களுக்கு பண கஷ்டம் எதுவும் ஏற்படாது. அவர்களது பொருளாதார நிலை கணிசமாக உயரும். மேலும் ரிஷபராசியினர் தொழிலில் புதிய முதலீடுகளை செய்து லாபத்தை அதிகரிப்பார்கள். நிலுவையில் இருந்த பாக்கிகள் வசூலாகும். நீண்ட நாள் கனவான புது வீடு வாங்கும் யோகம் உருவாகும். சனி பகவான் ரிஷபராசிக்காரர்களின் கடின உழைப்புக்கு ஏற்ற பலன்களை இரட்டிப்பாக்கி தருவார். அதனால் இந்த ஆண்டு அவர்களுக்கு பொற்காலமாக அமையும். கன்னி. கன்னி ராசிக்கு சனி பகவான் ஆறாம் வீட்டில் சஞ்சரிக்க இருக்கிறார். பொதுவாக சனி பகவான் மூன்று, ஆறு, பதினொன்று ஆகிய இடங்களில் அமரும் போது அது அந்த ராசிக்கு அசுர வளர்ச்சியை தரும் என்பது விதியாகும். ஆறாம் வீட்டில் சனி அமர்வதால் எதிரிகளை வீழ்த்தும் வல்லமையை கன்னி ராசியினர் பெறுவார்கள். நீண்ட நாட்களாக அவர்களை தொந்தரவு செய்து வந்த கடன் பிரச்சனைகள் நீங்கும். அவர்களை வாட்டி வதைத்து வந்த உடல்நலக் கோளாறுகள் நீங்கி மன நிம்மதி அடைவார்கள். உத்தியோகத்தில் பதவி உயர்வு மற்றும் ஊதிய உயர்வு கிடைப்பதற்கான அதிக வாய்ப்புகள் உள்ளன. தனுசு. தனுசு ராசியினர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஏழரை சனி முழுமையாக முடிந்து விடுதலை பெற இருக்கிறார்கள். சனி பகவான் நான்காம் வீடான சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்க இருக்கிறார். இதன் காரணமாக இத்தனை ஆண்டுகள் ஏழரை சனியால் பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் விலகும். சனி பகவான் அவர்களுக்கு சுப யோகங்களை வழங்கத் தொடங்குவார். அதனால் அவர்களது பொருளாதார நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். மேலும் தனுசு ராசியினருக்கு குடும்பத்தில் இருந்த கஷ்டங்கள், குழப்பங்கள் அனைத்தும் நீங்கி அமைதி நிலவும். திருமணம், வளைகாப்பு போன்ற தடைப்பட்டு வந்த சுபகாரியங்கள் அனைத்தும் இனிதே நடக்கும். புதிய வாகனம், சொத்துக்கள் வாங்கும் யோகம் சிறப்பாக உள்ளது. அவர்கள் விருப்பங்கள் இனி தடையின்றி நிறைவேறும். சனி பகவானின் பரிபூரண ஆசை இருப்பதால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மகிழ்ச்சியை கொடுக்கும் சிறந்த ஆண்டாக அமையும்.
கும்பம். கும்பராசிக்காரர்களுக்கு சனி பகவான் அதிபதியாவார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் கும்பராசியினருக்கு ஏழரை சனியின் கடைசி கட்டமான பாத சனி நடக்கிறது. சனி பகவான் தனது சொந்த ராசியின் மீதான பார்வையை விலக்கிக் கொள்ளும் நேரத்தில்தான் கற்றுக் கொடுத்த பாடங்களுக்கு பரிசாக அதிர்ஷ்டத்தை வாரி வழங்க இருக்கிறார். எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கும்பராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட காற்று வீசும் ஆண்டாக இருக்கும். வெளிநாடு செல்லும் முயற்சிகள் கைகூடும். தொழிலில் இருந்த மந்த நிலைகள் நீங்கி புதிய கிளைகள் தொடங்கும் அளவிற்கு வளர்ச்சி ஏற்படும். சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் உயரும்.